E V M குறித்த அந்த வழக்கு தீர்ப்பை பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் வந்து ஓட்டு போடுறாங்கல்ல, எல்லோரும் வாக்களிக்க வருகிறார்களே, மக்கள் அதை நம்புகிறார்கள். எல்லோரும் வாக்களிக்க வருவதுதான் மக்கள் அதை நம்புகிறார்கள் என்பதற்கான காரணம் என்று சொல்லி நீதிமன்றம் பேசினா, நீதிமன்றம் இப்படி ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் கடந்த காலங்கள்லாம் முஸ்லீம்களை புண்படுத்தக்கூடிய அளவிற்கு நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கினாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா மக்கள் அதை நம்புறாங்க நம்புறாங்க என்பதற்காக அதெல்லாம் சரியாயிருமா? மக்கள் அந்த கம்பெனிகள் பின்னாடி போறாங்க, லட்சக்கணக்கான பணத்தை அதில் முதலீடு செய்கிறாங்க, நம்பிக்கையின் அடிப்படையில் தான் முதலீடு செய்கிறார்கள், அப்புறம் ஏமாற்றப்படுகிறார்கள். அவங்க முதலீடு செய்யும் போதே அந்த கம்பெனி வந்து ஒரு ஃப்ராடு கம்பெனின்னு சொன்னால் நம்பிக்கையின் அடிப்படையில் முதலீடு செய்தார்களே, அது அப்படித்தான் அப்படியே ஏமாந்து போகட்டும் என்று விட முடியுமா? நீங்கள் கொண்டு வந்த சட்டத்தின் காரணமாக போராட்ட களத்தில் இருந்து எட்நூறு விவசாயிகள் கொலை செய்யப்பட்டார்களே, அவருடைய தாலியை அறுத்தது நீங்கள் தானே, அவர்களுடைய தாலியை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செய்தியும் சிந்தனையும் என்ற தலைப்பின் கீழே தொடர்ச்சியாக பல செய்திகளுடைய தொகுப்புகளை நாம் பார்த்து வருகின்றோம். இந்திய நாடு என்பது ஜனநாயகத்தை மக்கள் அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் உள்ளவர்களெல்லாம் நீதித்துறையை அதிகமாக நம்பிக்கை வைத்துள்ளார்கள். தங்களுடைய கடைசி புகலிடம் என்பது நீதித்துறை என்ற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இந்திய ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்தியாவிலே பாராளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பாராளுமன்ற தேர்தல் ஒரு ஜனநாயக திருவிழாவாக இந்தியாவிலே கொண்டாடப்பட்டு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதில் இந்திய நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களும் இந்த தேர்தல் பிரச்சாரத்திலே பங்கெடுத்து தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ராஜஸ்தானிலே தேர்தல் பிரச்சாரத்தின் போது மிக ஒரு மோசமான ஒரு நாலாம் தர மனிதன் எதை பேசுவானோ அந்த பேச்சுகளை இந்திய நாட்டுடைய உயர்ந்த பொறுப்பிலே உள்ள பிரதமர் மோடி பேசியிருக்கின்றார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் கடுமையான ஒரு மத வெறுப்பை உமிழக்கூடிய ஒரு பேச்சு, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மக்களை அச்சமுறுத்தக்கூடிய ஒரு பேச்சை பேசியிருக்கின்றார். அதாவது உங்களுடைய தாலிகளில் உள்ள அந்த தங்கத்தை, அந்த தாலிகளை கூட பறித்து இதை இவர்கள் வேறொரு சமூகத்திற்கு தர இருக்கிறார்கள் என்று சொல்லி இஸ்லாமிய சமுதாயத்தை குறிப்பிட்டு, இந்த இஸ்லாமிய சமுதாயம் என்பது இந்த நாட்டிலே ஊடுருவியவர்கள், அதிகமான பிள்ளைகளை பெற்றெடுக்கக்கூடியவர்கள் என்று உண்மைக்கு புறம்பான ஒரு பேச்சை, மதவெறுப்பு பேச்சை இந்தியாவுடைய பிரதமர் பேசியிருந்தார். எப்பவுமே கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்கக்கூடிய காங்கிரஸ் உடனே இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை பார்த்தோம். ராஜஸ்தானில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இதற்கு எதிரான பேச்சுக்களை பேசுகிறாங்க, இதை குறித்து பெரிய ஒரு விவாதம் நடைபெறக்கூடிய அளவிற்கு காங்கிரஸ் இதை கையில் எடுத்திருக்கிறார்கள். பிரியங்கா காந்தி அவர்கள் கூட ஒரு இடத்துல பேசும்போது, நீங்கள் கொண்டு வந்த சட்டத்தின் காரணமாக போராட்ட களத்தில் இருந்து எட்நூறு விவசாயிகள் கொலை செய்யப்பட்டார்களே, அவருடைய தாலியை அறுத்தது நீங்கள் தானே, அவர்களுடைய தாலியை அறுத்தது யார், தாலியை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பது மாதிரியான கேள்விகளை பிரியங்கா காந்தி கேட்டாங்க.
ये अर्बन नक्सल की सोच, मेरी माताओं बहनों, ये आपका मंगलसूत्र भी बचने नहीं देंगे।
इंदिरा गांधी ने अपना सोना, जब जंग हुई थी, अपना सोना देश को दिया। मेरी मां का मंगलसूत्र इस देश को कुर्बान हुआ है। कैसी कैसी बहकी बहकी बातें। पिछले दो दिनों में अब ये शुरू हुआ है कि कांग्रेस पार्टी चाहती है कि आपके मंगलसूत्र और आपका सोना आपसे छीन ले। सत्तर सालों से ये देश स्वतंत्र है, पचपन सालों के लिए कांग्रेस की सरकार रही है। किसी ने आपसे सोना छीना, आपके मंगलसूत्र छीने? इंदिरा गांधी ने अपना सोना, जब जंग हुई थी, अपना सोना देश को दिया। मेरी मां का मंगलसूत्र इस देश को कुर्बान हुआ है। और अगर मोदी जी मंगलसूत्र का महत्व समझते तो वो ऐसी अनैतिक बातें नहीं करते। किसान पर कर्ज चढ़ता है तो उसकी पत्नी अपने मंगलसूत्र को गिरवी रखती है। बच्चों की शादी होती है या दवाई की जरूरत होती है तो महिलाएं अपने गहने गिरवी रखती हैं। ये बात ये लोग नहीं समझते। और इसका प्रमाण ये है कि जब नोटबंदी हुई और महिलाओं की बचत इन्होंने ली, इन्होंने कहा कि बैंकों में पहुंचाओ, तब मोदी जी कहां थे? तब मोदी जी क्या कह रहे थे? ले रहे थे आपसे। मणिपुर में एक जवान की बीवी को के का वस्त्र हरण करके पूरे देश के सामने चलाया। मोदी जी चुप थे, कुछ नहीं बोले, उसके मंगलसूत्र के बारे में नहीं सोचा उन्होंने। जब देश में उन्होंने कहा कि कल से लॉकडाउन हो जाएगा और सारे मजदूर पूरे देश भर से, बेंगलोर से भी, यूपी, बिहार, अलग अलग जगहों में पैदल निकले, क्योंकि इन्होंने ट्रेनें बंद कर दी, बस बंद कर दी। तब जब खाना नहीं मिल रहा था शहरों में, जब कोई चारा नहीं था, तो महिलाओं ने अपने गहने, अपनी बचत गिरवी रखी। तब मोदी जी कहां थे? किसान आंदोलन हुआ, छह सौ किसान शहीद हुए, उनकी विधवाओं के मंगलसूत्र के बारे में सोचा मोदी जी ने? पलक नहीं झपकाई उन्होंने। और आज चुनाव के लिए, वोटों के लिए महिलाओं को ऐसी बातें कर रहे हैं, डरा रहे हैं ताकि डर के वो वोट दें। शर्म आनी चाहिए उनको, शर्म आनी चाहिए।
மணிப்பூர் பெண்கள் வந்தாங்களே, அவங்க பாதிக்கப்பட்டாங்களே, அவங்களுடைய நிலை என்ன, அவர்களுடைய தாலியை பற்றி நீங்கள் சிந்தித்தீர்களா? என்னுடைய தாய் இந்த நாட்டிற்காக தன்னுடைய தாலியை இழந்திருக்கிறார் என்று சொல்லி பிரியங்கா காந்தி மோடி அவர்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய அளவிற்கு காங்கிரஸ் இது குறித்து பேசியது. அவர் என்ன பேசுறாருன்னா, இந்த நாட்டில் வந்து முஸ்லீம்களை வந்து வந்தேரிகளாக, இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகளாக, இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய முஸ்லீம்களை அந்நியர்களாக சித்தரிக்கக்கூடிய ஒரு மத வெறுப்பு பேச்சை இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி மேற்கொண்டார். இப்படி தொடர்ச்சியாக அவர் இந்த மாதிரியான மத வெறுப்பு பேச்சுக்களை தான் பேசிக்கிட்டே இருக்கிறார். இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது உத்தரப்பிரதேசத்தில் பிலிப்பிட் என்று சொல்லக்கூடிய ஒரு தொகுதியிலையும் தன்னுடைய அந்த தேர்தல் பரப்புரையில் பிரதமர் மோடி பேசுகின்ற போது அங்கேயும் இதே மத வெறுப்பு, அந்த மதத்தின் அடிப்படையில் இந்து தெய்வங்களை வைத்து வணக்க வழிபாட்டு தலங்களை வைத்துத்தான் உத்தரப்பிரதேசத்திலையும் பேசியிருக்கிறார். இப்படி பேசியதற்கு பிறகு டெல்லியில் உள்ள வழக்கறிஞர் ஆனந்த் என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரியான மத வெறுப்புகளை ஊட்டக்கூடிய இந்த பேச்சு தேர்தல் விதிமுறைகளுக்கு, தேர்தல் நடைமுறைகளுக்கு எதிரானது, இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது என்பதை வலியுறுத்தி இவர் ஆறு ஆண்டுகள் தேர்தலில் வந்து பங்கெடுக்க கூடாது என்பதை வலியுறுத்தி ஒரு வழக்கு ஒன்று தொடுக்கிறார். டெல்லியில் வந்து இருக்கக்கூடிய ஆனந்த் அவங்க இந்த வழக்கு இருபத்தி ஆறாம் தேதி நீதிபதி சச்சின் தத்தா அவங்க வந்து விசாரிக்கிறதுக்காக இந்த வழக்கு வர இருந்தது. இந்த நேரத்தில் நீதிபதி சச்சின் தத்தா வந்து விடுமுறையில் வெளியே போறார். அவருக்கு என்ன நெருக்கடின்னு தெரியல. ஏன்னா பல இடங்களை நம்ம பார்க்குறோம், பல எதிர்கட்சி தலைவர்களுக்கு கடுமையான நெருக்கடிகளை ஏற்படுத்துறாங்க. எந்த அளவுக்குன்னா, குஜராத்தில் சூரத்ன்ற பகுதியில் தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல எவ்வளவு பங்கெடுக்கிறாங்கன்றது தெரியும். சூரத்தில் தேர்தலே இல்லை என்று தேர்தல் ஆணையம் அறிவிப்பு செய்கிறாங்க. என்ன காரணம் என்று எடுத்து பார்க்கின்ற போது, காங்கிரஸ் வேட்பாளருக்கு கையெழுத்து போட்டது வந்து அது சரியில்லை என்று சொல்லி அவருடைய வேட்பு மனுவை ரிஜெக்ட் பண்றாங்க. அந்த பகுதியில் வந்து வேட்புமனு தாக்கல் செய்திருந்த மற்ற எல்லா சுயேட்சை வேட்பாளர்களும் தங்களுடைய தேர்தல் மனுக்களை வாபஸ் பெறுறாங்க. இது இல்லாம பகுஜன் சமாஜ்வாடி கட்சியுடைய அந்த தேர்தல் வேட்பாளரும் அவரும் தன்னுடைய அந்த வேட்பு மனுவை வாபஸ் வாங்குறார். என்னன்னே நமக்கு புரிய மாட்டேங்குது. எவ்வளவு அவங்களுக்கு என்ன மிரட்டல், அவங்களுக்கு என்ன நெருக்கடி, எவ்வளவு பேர் எலெக்ஷனுக்கு வராங்க. ஒரு காங்கிரஸ் வேட்பாளரை அந்த கையெழுத்து காரணம் காட்டி அவங்கள தகுதி நீக்கம் பண்றாங்க, அவருடைய வேட்பு மனு நிராகரிக்கப்படுது. பகுஜன் சமாஜ் கட்சிக்கார் ஏன் வாபஸ் வாங்கினாரு? அவர் அந்த தேர்தலில் நின்று இருக்கலாம்ல. அவர் ஒரு காரணம் சொல்றாரு, இங்க பிரதான எதிர்கட்சியாக காங்கிரஸ் தான் இருக்குன்னு பார்த்தோம், அது வாபஸ் வாங்கிருச்சு, நான் என்ன பண்றதுன்னு அவர் வாபஸ் வாங்குறார். மற்ற சிலரை நம்ம எடுத்து பார்க்கும்போது இங்க மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வர்றதா சொல்லியிருக்கிறாங்க, அது வந்துருச்சுனாக்க இதுக்கு மேல இந்த நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிரும், அதனால நான் வாபஸ் வாங்கினேன், இந்த காரணத்துக்காக நான் வாபஸ் வாங்கினேன், இந்த காரணத்துக்காக நான் வாபஸ் வாங்கினேன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணங்களை சொல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்குறோம். நெருக்கடி, மிரட்டல், அவங்களுக்கும் புள்ளக்குட்டி இருக்கும், அவங்களுக்கும் குடும்பம் இருக்கும், அவங்களுடைய அந்த பொருளாதார விஷயங்களுக்கு ரெய்டு வரும், இடி ரெய்டு வரும், சிபிஐ வருவாங்க. இப்படியான நெருக்கடிகள் இருக்கின்ற போது அதை வாபஸ் வாங்கி போகக்கூடியதை பார்க்குறோம். காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க இன்னைக்கு வேற இடங்களில் போய் ஒளிந்திருக்கக்கூடிய அந்த செய்திகள்லாம் பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி நெருக்கடிகள் நீதித்துறையில் உள்ளவங்களுக்கு வரவே கூடாது. கடந்த காலங்களில் நீதித்துறையில் நடந்த சில செயல்பாடுகள், அவங்க சந்திரசூட்டு சில இடங்களில் பேசும்போது வெளிப்படையாகவே இந்த மிரட்டல் தோணியில் அவர்களை மிரட்டக்கூடிய அடிப்படையில் அந்த தகவல்கள், அந்த செய்திகள் வரக்கூடிய அந்த சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்கும்போது மக்கள் அதிகமான நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியது நீதித்துறை மீது தான். இன்னைக்கு ஒரு வழக்கு வந்து அதற்கான தீர்ப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. EVM குறித்த அந்த வழக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு. எப்படி தீர்ப்புகள் வழங்கப்படுகிறது என்று சொன்னால் நம்பிக்கையின் அடிப்படையில். இது இன்னைக்கு வந்து மோசடி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பல இடங்கள்ல அந்த மோசடிகள் நடந்திருக்கிறது. கடந்த காலங்களில் மோசடி செய்வதற்காக ஈடுபட்டிருக்கிறாங்க. ஒரு தடவை அழுத்தினா ரெண்டு தடவை வருது. அது வந்து பெரும் சந்தேகங்களை எழுப்பதெல்லாம் கடந்த காலங்களில் நிறைய அதற்கான புள்ளி விவரங்களோடு அதை தொடர்ந்து நிறைய பேர் அதை வழக்காடிக்கிட்டே இருக்கிறாங்க. இவ்வளவு நாட்கள் கழித்து இப்போ கடைசி நேரத்தில் தான் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து மேல்முறையீடு போகிறதுக்கெல்லாம் இந்த தேர்தலை முடிஞ்சு போயிடும்னு வைங்களேன். இப்போ தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தீர்ப்பை பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் வந்து ஓட்டு போடுறாங்கல்ல, எல்லோரும் வாக்களிக்க வருகிறார்களே, மக்கள் அதை நம்புகிறார்கள். எல்லோரும் வாக்களிக்க வருவதுதான் மக்கள் அதை நம்புகிறார்கள் என்பதற்கான காரணம் என்று சொல்லி நீதிமன்றம் பேசினா, நீதிமன்றம் இப்படி ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் கடந்த காலங்கள்லாம் முஸ்லீம்களை புண்படுத்தக்கூடிய அளவிற்கு நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கினாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா மக்கள் அதை நம்புறாங்க. மக்கள் எதையெல்லாம் நம்புறாங்க நம்புறாங்க என்பதற்காக அதெல்லாம் சரியாயிருமா? பதஞ்சலி என்று சொல்லக்கூடிய ஒரு பாபா ராம்தேவ் நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம், அதை மக்கள் நம்ப தான் செஞ்சாங்க. கிட்டத்தட்ட அதோடைய இன்னைக்கு மதிப்பு ஐம்பதாயிரம் கோடி. எவ்வளவு மக்களுடைய அந்த மதிப்பை அவங்க நம்பிக்கை பெற்றிருந்தாங்க. அவங்களுடைய இன்றைய நிலைமை என்ன? இதே கோர்ட்டில் வந்து வழக்கு வந்து அது நிரூபிக்கப்பட்டு அவர்கள் மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள், பொய்யாக விளம்பரம் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி நீதிமன்றத்திலே மன்னிப்பு கேட்டார்கள். ஐம்பதாயிரம் கோடி அளவுக்கு தங்களுடைய அந்த கம்பெனியுடைய மதிப்பை வச்சிருக்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் இல்லை, கோடிக்கணக்கான மக்கள் பதஞ்சலி நிறுவனத்துடைய அந்த பொருட்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். நம்பி தானே பயன்படுத்தினாங்க. நம்பிக்கையின் அடிப்படையில் தானே பதஞ்சலி நிறுவனத்துடைய அந்த பொருட்களை அத்தனை கோடிக்கணக்கான மக்களும் வாங்கினாங்க. ஃப்ராடு நடந்திருக்கிறது, ஏமாற்றம் நடந்திருக்கிறது. அப்போ இதை வந்து நீதிமன்றங்கள் நம்பிக்கை சரியா தவறா, அதுக்கு என்ன சோர்ஸு, இதை பார்க்கணும். ஆனால் நீதிமன்றங்கள் இப்போ என்ன தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்கன்னா, தேர்தல் முடிவுகள் வருது. முடிவுகள் வந்ததுக்கு பிறகு சந்தேகம் வருது. சந்தேகம் வரக்கூடிய ஒரு தொகுதியில் ஒரு ஐம்பது வேட்பாளர்கள் நிற்கிறாங்கன்னு வைங்களேன். இந்த ஐம்பது வேட்பாளரில் ஜெயித்த ஒருத்தரை தவிர்த்து மீதி நாற்பத்தி ஒம்பது பேருக்கும் சந்தேகம் வரும். நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா, மூன்றாவது இடத்தில் உள்ளவர் மட்டும் அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணலாம். என்ன ஜனநாயகம் தெரியும். மூன்றாவது இடத்துல உள்ளவர் மட்டும்தான் அதை கிளியர் பண்ண முடியும். அதுவும் அவர் கிளியர் பண்ணுறதுக்கு அவர் நாடினார் என்று சொன்னால் அதற்கு ஆகக்கூடிய எல்லா செலவுகளையும் அந்த நபர் தான் பொறுப்பெடுக்கணும். இப்போ நான் ஒரு இடத்துல நான் தேர்தலில் நிற்கிறேன் என்று சொன்னால், எனக்கு சந்தேகம் வந்தது என்று சொன்னால் நான் அதை முறையிட முடியாது. அந்த இடத்துல நான் வந்து தேர்தலில் நின்று மூன்றாவது இடத்தை நான் பெற்றிருக்க வேண்டும். அப்பதான் வந்து நான் அதை முறையிடுவதற்கான ஒரு நிலை இருக்கு. அப்ப மித்தவங்களுடைய ஜனநாயகம் என்னாச்சு, மற்றவங்களுடைய அந்த நம்பிக்கை என்னாச்சு?
அவர்கள் ஏமாற்றப்பட்டதற்கான நீதி என்ன? அதுக்கான பதில் இல்லை. சரி, இந்த மூன்றாவது நபர் அவர் வந்து சந்தேகத்தை எழுப்பி அதற்கான பணிகள் நடக்கிறது. இதற்குரிய செலவுகளை மொத்தம் அந்த மூன்றாவது நபர் தான் எடுக்கணும். சரி, அங்கே ஏமாற்றப்பட்டிருக்கிறது, அங்கே ஏதோ ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு என்ன தீர்வு? அந்த செலவை தேர்தல் ஆணையம் எடுத்துக்கும். அங்கு முறைகேடு நடந்திருந்தால், ஏமாற்றப்பட்டிருந்தால் அந்த செலவை தேர்தல் ஆணையம் எடுத்துக்கும். அப்ப ஏமாற்றப்பட்டதற்கு தீர்வு என்ன? வெறும் பணம் மட்டும்தான் தீர்வா? இவ்வளவு மக்களுடைய அந்த ஜனநாயக உரிமை பறிக்கப்படுகிறது, ஜனநாயக மரபு மீறப்படுகிறது என்று சொல்லி கேட்டால் நம்பிக்கையின் அடிப்படையில தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு சூழலை இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்கிறோம். அது சமதளத்தில் இந்த தேர்தல் நடக்கல, இது மேலே கீழே தான் இருக்கு. இன்னைக்கு எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவங்களை மிரட்டுறாங்க, அங்கே வந்து அதிகாரிகள் போறாங்க, அங்கே இடி ரெய்டு நடக்குது, அவர்கள் பயமுறுத்தப்படுகிறார்கள், இப்படி நிறைய விஷயங்கள். இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட பிரதானமாக பாஜகவை எதிர்க்கக்கூடியதாக சொல்லக்கூடிய காங்கிரஸ், காங்கிரசுடைய நிலைமை என்ன? காங்கிரசுடைய ஒட்டுமொத்த வங்கி பணமும் வங்கியில் முடக்கப்பட்டு விட்டது. ஃபுல்லா டோட்டலாக முடக்கி விட்டார்கள். பணம் இல்லாத நிலையில் தான் காங்கிரஸ் இந்த தேர்தலை சந்திக்க, சமதளம்லாம் கிடையாது. இங்க அநியாயம் அக்கிரமம் நடக்கிறது என்று சொல்லிதான் இந்த நியாயத்திற்காகத்தான் இன்னைக்கு நீதிமன்றத்திற்கு வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் தான் நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகளை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அது ஜனநாயகம் கடைபிடிக்கப்படுகிறதா? ஆனால் அங்கு நம்பிக்கை பேசப்படுகிறது, நம்பிக்கையை வைத்துத்தான் தீர்ப்பு வழங்குகிறார்கள் என்று சொன்னால் அப்ப மக்கள் எல்லாம் இன்னைக்கு நம்பிக்கையின்பால் எவ்வளவு ஏமாறுறான். எத்தனை கம்பெனிகள் வந்து இன்னைக்கு மக்கள் அந்த கம்பெனிகள் பின்னாடி போறாங்க, லட்சக்கணக்கான பணத்தை அதில் முதலீடு செய்கிறாங்க, நம்பிக்கையின் அடிப்படையில் தான் முதலீடு செய்கிறார்கள். அப்புறம் ஏமாற்றப்படுகிறார்கள். அவங்க முதலீடு செய்யும் போதே அந்த கம்பெனி வந்து ஒரு ஃப்ராடு கம்பெனின்னு சொன்னா நம்பிக்கையின் அடிப்படையில் முதலீடு செய்தார்களே, அது அப்படித்தான் அப்படியே ஏமாந்து போகட்டும் என்று விட முடியுமா? கடந்த காலங்களில் நீங்க எடுத்து பாருங்க, விவசாயிகளுடைய போராட்டம் எவ்வளவு கடுமையான ஒரு போராட்டத்தை அவங்க மேற்கொண்டாங்க. பனின்னு பார்க்காம வெயில்னு பார்க்காம வருட கணக்கில் அந்த போராட்டங்கள் நடந்தது. கடுமையான ஒரு நெருக்கடிக்கு அந்த விவசாயிகள் ஆளாகி இருந்தாங்க. நீதிமன்றத்தை தான் நாடினாங்க. இங்க மாநிலங்களுடைய அந்த உரிமையை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு பறிக்கிறது, எங்களுக்கு உரிய விலை கொடுக்கப்படுவதில்லை, எங்களுடைய அந்த உரிமைகள் எல்லாம் பறிக்கப்படுகிறது, விவசாயிகளாக இருக்கக்கூடிய நாங்கள் நசுக்கப்படுகிறோம், எங்களுடைய உரிமைகள் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி நீண்ட நெடிய நாட்கள் தங்களுடைய போராட்டத்தை அவங்க ஈடுபட்டாங்க. கிட்டத்தட்ட எழுநூறு பேருக்கு மேல அதுல இறந்து போனாங்க. இவ்வளவு அந்த கஷ்டங்கள், அவ்வளவு துன்பங்கள் நீதிமன்றத்தை நாடுகின்ற போது நீதிமன்றம் நம்பிக்கையின் அடிப்படையில் இல்லாமல் நீதியின் அடிப்படையில் மக்களுடைய அந்த நலனை வந்து முன்னிறுத்தி நீதி எதுவோ அந்த நீதியை வழங்கக்கூடிய நிலையில் நீதிமன்றங்கள் இருந்தது என்று சொன்னால் இந்திய இறையாண்மை விரும்பக்கூடிய, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய, இந்தியாவை நேசிக்கக்கூடிய அனைத்து மக்களும் நீதித்துறையின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இப்போ சமீபத்தில் கூட பாருங்க, எலக்ட்ரோ பாண்டு வழக்கு வருது, தேர்தல் பத்திரம் மோசடி, நீதிமன்றம் தான் அதை வெளியே கொண்டு வந்தது. மக்களை எல்லாம் நாங்கள் வந்து ஊழல்ல இருந்து காப்பாற்ற போறோம், ஊழலை ஒழிக்க போறோம் என்று சொல்லி ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விட்டு ஊழலுடைய பெரிய பெருச்சாலி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பாஜகவுடைய செயல்பாடுகள் இருந்திருக்கிறது இந்த தேர்தல் பத்திர மோசடியில். இது உல வெளி உலகத்துக்கு தெரியாமலே இருந்தது. எவ்வளவு கொடுத்துருக்குறாங்க, யார் கொடுத்தாங்க, எப்போ கொடுத்தாங்க, எந்த தகவலையும் வெளியிடாத அளவிற்கு சூழ்ச்சிகளை செய்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடிகளை பாஜக பெற்றுக்கொண்டிருந்த சூழ்நிலையில நீதிமன்றங்கள் தலையிட்டுத்தான் இந்த ஊழல் பெருச்சாலிகள் வெளி உலகத்திற்கு தெரியக்கூடிய நிலை ஏற்பட்டது. அதனால் இன்னொன்று மக்கள் இந்த நீதிமன்றங்களை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நீதிபதிகள் தங்களுடைய நிலைகளை எவ்வளவு மிரட்டல் வந்தாலும் எவ்வளவு உருட்டல்கள் வந்தாலும் நீதியை நிலைநாட்டுவதில் நீதிபதிகள் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய செய்தியும் சிந்தனையில நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்று சொல்லி முடித்துக் கொள்கின்றோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.